இன்றைக்கி துபாய் ஏர் ஷோவில் இந்திய விமானப்படைக்கு சொந்தமான தேஜஸ் ரக போர் விமானம் விபத்துக்குள்ளாயிருக்கு. ஸோ இன்றைக்கான காணொலியில் இந்த விபத்துக்கான காரணம் என்ன மற்றும் இதை சுற்றியுள்ள அரசியலை தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. இந்த விபத்தை பல கோணங்களில் வீடியோ எடுத்திருக்காங்க. ஸோ தெளிவாக இந்த விமானம் எதனால் விபத்துக்குள்ளாயிருக்கு அப்படின்றத நம்மளால் ஈஸியாக பார்க்க முடியுது. அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல்லேருந்து நம்ம ஆரம்பிப்போம். சில நாட்களாக தேஜஸ் போர் விமானம் துபாய் ஏர் ஷோவில் ஆயிலை லீக் பண்ணியிருக்கு அப்படின்ற இமேஜஸை சமூக வலைதளங்களில் உங்களால் பார்க்க முடியும். இது ஒரு கேவலமான பாகிஸ்தானின் ப்ராபகண்டா முயற்சி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா லீக் ஆனது ஆயில் கிடையாது, தண்ணீர். நம்ம காரில் ஏர் கண்டிஷனிங் யூனிட்டை போடுறப்ப எப்படி தண்ணி லீக் ஆகுமோ அதே மாதிரி விமானங்களில் இருக்கிற காக்பிட்டை சரியான டெம்பரேச்சரில் வச்சுக்கிறதுக்கு என்விரான்மெண்டல் கண்ட்ரோல் சிஸ்டம் வேலை செய்கிறப்ப அதுலேருந்து கண்டென்ஸ் ஆகிற தண்ணியை வெளியே இஜெக்ட் பண்ணி அந்த தண்ணியை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அண்ட் அந்த தண்ணி கீழே வந்து படிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த இடம் நாஸ்தி ஆயிரும் அப்படின்றதுனால ஒரு பாத்திரத்தை வச்சு அந்த தண்ணியை பிடிச்சிருப்பாங்க. ஸோ ஒரு காக்பிட்டோ இல்லை ஒரு ஏர்கான் யூனிட்ல இருந்தோ தண்ணீர் ஒழுகும் அப்படின்றத கூட புரிஞ்சிக்காத மட்டமான சில நபர்கள் தான் பாகிஸ்தானில் இருக்காங்க. அதை வச்சு தான் அவங்க ப்ராபகேண்டா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி இந்த தேஜஸ் போர் விமானம் எப்படி தண்ணீர் லீக் பண்ணுச்சோ அவங்களோட ஜேஎஃப் செவன்டீன் போர் விமானமும் துபாய் ஏர் ஷோவில் தண்ணீரை லீக் பண்ணுச்சு. காரணம், துபாயில் வெயில் அதிகம். ஸோ காக்பிட்டில் இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸில் வந்து டெம்பரேச்சர் அதிகமாகிடக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு காரை நீங்கள் வெயிலில் நிப்பாட்டுறீங்க அப்படின்னா உள்ளே எப்படி வெந்து போய் கிடக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஹீட்டுனால எந்த எக்யூப்மெண்ட்டும் டேமேஜ் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லி சில சமயங்களில் இந்த மாதிரி வெளியே, அதாவது எந்த ஷேடும் இல்லாமல் வெயில் கொளுத்துற இடத்துல நிப்பாட்டுறப்ப இசிஎஸ் சிஸ்டமை ஆன் பண்ணி விடுறதுன்றது சாதாரணமான விஷயந்தான். அண்டு பைலட்ஸும் ஏறி உட்காந்தோடனே கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி பைலட் ஏறுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம் முன்னாடியே இசிஎஸ் சிஸ்டமாக ஆன் பண்ணி விடுவாங்க. அப்படி ஆன் பண்ணுறப்ப கண்டென்ஸ் ஆகி ஒழுகுன தண்ணீர் தான் அது. அதை வச்சே இப்படி ஒரு மட்டமான ப்ராப்பகேண்டா பரப்புன பாகிஸ்தானுக்கு இப்போ இந்திய விமானப்படையோட விமானம் விபத்துக்குள்ளாக இருக்குது அப்படின்றப்ப கொஞ்சம் ஓவராக தான் பண்ணுவானுங்க. நம்ம இன்னைக்கு கொஞ்ச நாளைக்கு இதை சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும். இப்போ இந்த விமானத்தோட விபத்தில் ஆரம்பிக்கலாம். நம்ம விபத்தை பல கோணங்களில் வீடியோ எடுத்திருக்காங்க. அதனால் நமக்கு தெளிவாக தெரியுது இந்த விமானம் ஏன் விபத்துக்குள்ளாயிருக்கு அப்படின்னு. அதில் ஒரு முக்கியமான கோணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கமர்ஷியல் ஏர்லைன் போடுறப்ப அதோட டெயில் செக்ஷன் பக்கத்தில் இந்த விமானம் பறந்துக்கிட்டு இருக்கும். அப்போ எடுத்த வீடியோ தான் அது. நீங்கள் நான் சொல்ல சொல்ல ப்ளே பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும். முதல்ல இந்திய விமானப்படையோட தேஜஸ் போர் விமானத்தோட ஆல்டிடியூடை பாருங்கள். இந்த ஆல்டிடியூட் அப்படின்றது லூப் பண்ணுறதுக்கு போதுமான ஆல்டிடியூட் கிடையாது. லூப் அப்படின்னா விமானம் ஹாஃப் லூப், அதாவது விமானம் முதல்ல தலைகீழ அப்படி பறந்து அதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் லூப் அடித்து விமானம் வந்து ஸ்டேபிளைஸ் ஆகும். ஸோ இந்த ஹாஃப் லூப் பண்ணுறதுக்கு இந்த ஆல்டிடியூடு போதுமான ஆல்டிடியூடு இல்லை. ஸோ தேஜஸ் போர் விமானம் ஃபஸ்ட்டு அதோட சைடில் பறந்து காட்டுறப்ப இந்த பயணி, அதாவது பைலட் என்ன பண்ணுறாரு அப்படின்னா விமானத்தை தலைகீழாக மாற்றுறாரு. இந்த தலைகீழாக இப்படி விமானத்தை மாற்றினாதான் அவர் அந்த ஹாஃப் லூப்பை பண்ணுறதுக்கு சரியான பொசிஷனில் வர முடியும். இதுதான் ஹாஃப் லூப் பண்ணுறதுக்கான பொசிஷன். இந்த பொசிஷனில் இருந்து அவர் கீழே ரன்வேயை பார்க்குறாரு. பார்த்த உடனே அவருக்கு ஒரு விஷயம் புரியுது, போதுமான ஆல்டிடியூடில் நம்ம இல்லை அப்படின்னு. ஸோ உடனடியாக அந்த விமானத்தை மீண்டும் ரீபொசிஷனிங் பண்ண ட்ரை பண்ணுறாரு. அதாவது அந்த ஹாஃப் லூப்பை கம்ப்ளீட் பண்ணாமலேயே ஆல்டிடியூட் கம்மியாக இருக்குன்றதை உணர்ந்து அந்த விமானத்தை எப்படியாவது ஸ்டேபிளைஸ் பண்ணி ஆல்டிடியூட் கெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறாரு. பண்ணிக்கிட்டே இருக்கிறப்ப தான் அந்த விமானம் விபத்துக்குள்ளாகுது. ஸோ விமானி கடைசி வரைக்கும் இந்த விமானத்தை எப்படியாச்சும் காப்பாற்றிடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த ஃபுட்டேஜை தெளிவாக நீங்கள் ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் லூப்பை இனிஷியேட் பண்ணதுலேருந்து ஆல்டிடியூட் கம்மியாக இருக்குது அப்படின்றத உணர்ந்து மீண்டும் அந்த விமானத்தை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ண வரைக்கும் எல்லாமே அக்கு ஆணியாக தெரியும். ஸோ இதிலிருந்து நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, இந்த விபத்துக்கான காரணம் எந்த ஒரு பொறியியல் சம்மந்தமான விஷயமாகவும் இருக்க வாய்ப்பில்லை. இது பயணியோட தவறாக தான், அதாவது விமானியோட த தவறாக தான் தெரிகிறது. அண்டு உங்களுக்கு தெரியும், இதில் எந்த ஒரு இஜெக்ஷனும் நடக்கலை. இந்திய விமானப்படையிலிருந்தும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அந்த பைலட்டு உயிரிழந்துட்டார் அப்படின்னு. ஸோ இது ஒரு மிகப்பெரிய இழப்பு தான் நமக்கு. ஆனால் ஏர் ஷோவில் நம்ம போர் விமானங்களை பயன்படுத்துகிறப்ப இந்த மாதிரி நடக்கிறது அப்படின்றது தவிர்க்க முடியாத மற்றும் சாதாரணமான விஷயந்தான். என்னடா உயிரிழப்புன்றது சாதாரணமான விஷயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், ஏர் ஷோவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஹெவியான ஆக்ரோபேட்டிக்ஸில் ஈடுபடுறப்ப உலகத்தோட விமானப்படைகளின் ஏகப்பட்ட போர் விமானங்கள் விபத்துக்குள்ளாயிருக்கு. ஏன் பாகிஸ்தானோட நேஷ்னல் டேல கூட எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாயிருக்கு இரண்டாயிரத்தி இருபது அது வருஷத்தில் கூட. ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா போர் விமானங்களும் ஏதாவது ஒரு வகையில் இந்த மாதிரி ஆக்ரோபேட்டிக்ஸில் ஈடுபடுறப்ப விபத்துக்குள்ளாகிறது அப்படின்றது சாதாரணமான விஷயம்தான். சமீபத்தில் கூட ஒரு எஃப் சிக்ஸ்டீன் போர் விமான விபத்துக்குள்ளே இருந்துச்சு, சேம் ஆக்ரோபேட்டிக்ஸில் ஈடுபட்டு. அண்டு யுக்ரைனில் இருக்கிறதுலே மோசமான விபத்து என்ன அப்படின்னா, ஒரு எஸ்யூ டுவெண்ட்டி செவன் அந்த யுக்ரைன் நாட்டுக்கு அந்த மக்களோட ஒரு மொரால் பூஸ்ட்டுக்காண்டி ஏர் ஷோவில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறப்ப அது கீழே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த மக்கள் மேலேயே விழுந்து சுமாராக பத்தொம்போது குழந்தைங்க மட்டும் இறந்து போனது. குழந்தைகள் மட்டும் பத்தொம்போது பேர் இறந்து போனாங்க. இந்த மாதிரியெல்லாம் விபத்துக்கள் அப்படின்றது நடந்துக்கிட்டு இருக்கிற தருணத்தில் வேறு எந்த ஒரு பொருள் சேதமும் உயிர் சேதமும் ஏற்படாமல் தேஜஸ் விமானம் விபத்துக்குள்ளாயிருக்கு அப்படின்றத நினச்சி நம்ம கொஞ்சம் ஆறுதல் பட்டுக்கலாம். அண்டு ப்ராப்பராக ஃபாலோ பண்ணால், அதாவது ஃப்ளைட் பாத்தை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் எந்த ஒரு பொருள் சேதமும் இல்லாமல் இந்த மாதிரி நடக்கும். நம்ம ஃப்ளைட் பாத்தை ஒழுங்காக ஃபாலோ பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக கீழே இருக்கக்கூடிய மக்கள் மேலேயோ இல்லை வேறு ஏதாவது விமானத்தின் மேலேயோ, கீழே பார்க் பண்ணியிருக்க வேறு ஏதாவது விமானத்தின் மேலேயோ விழுந்து பாதிப்பை இன்னும் அதிகப்படுத்தி இருக்கும். ஸோ அந்த மாதிரி எதுவும் நடக்காமல் இருந்ததை நினச்சி கொஞ்சம் நம்ம ஆறுதல் பட்டுக்கலாம். பட்டு விபத்துக்குள்ளானது அப்படின்றது மிகவும் சங்கட்டமான செயல். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்டு திரும்பவும் சொல்லிக்கிறேன், இது ஒரு ஏர் ஷோ. இந்த ஏர் ஷோவில் விமானங்கள் ஹைஜி மென்யூர்ஸ் பண்ணுறப்ப இப்படி நடக்கிறதுன்றதை வச்சு மட்டும் நீங்கள் ஒரு விமானப்படையவோ இல்லை ஒரு விமானத்தையோ மட்டம் தட்டி பேசக்கூடாது. அப்படி பேசுனீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் எதுவும் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அப்படிப்பட்ட நபர்கள்கிட்ட நம்ம இந்த காணொலி கீழே கமெண்ட் பண்ணுறப்ப எந்த ஒரு ரெஸ்பாண்ட் பண்ணணுன்ற அவசியம் இல்லைன்றதை நம்மளோட சேனலை பார்க்குற எல்லாருக்கும் நான் கேட்டுக்கிறேன். நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.